வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மதுரை ஆரப்பாளையம்லேருந்து சேலம் வரைக்கும் உள்ள TNSTC bus timing பார்க்கலாம். காலையில் இங்கே வந்து அடிக்கடி பஸ் இருந்துகிட்டே இருக்குது. காலையில் 12:05, நள்ளிரவு 12:05க்கு ஆரம்பித்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா கூட பஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்பப்போ டைமில் வந்து ஒரு மணி நேரம் வந்து டிஸ்டன்ஸ் ஆகுது. இது வந்து மதுரை ஆரப்பாளையத்துலேருந்து பஸ் டிபார்ச்சர் ஆகி சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் போகும். நம்ம சேனலில் வந்து நிறையா பஸ் ரூட்டோட டைமிங் வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எந்த ரூட்லையாச்சும் பஸ்ஸோட டைமிங் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், மதுரையிலேருந்து சேலம் வரைக்கும் பஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.